வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா palladam to udumalai main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சி டு dharapuram main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு மீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. குடிமங்கலம் நாலு ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு அடி மண் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. அந்த பில்டிங் தெரிகிறத குடிமங்கலம் நாலு ரோடுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் பிரிக்கிறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, கம்பெனி கட்டுறதுக்குங்க, எல்லா பர்பஸ்க்குமே இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்கனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா லே அவுட் போட்டிருக்கிறாங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியாங்க.
இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க, கம்பெனி இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியாங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மெயின் ரோடுமே நியரஸ்ட்டாக வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டரில் வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.